அப்பா, நீ தாண்டா என் கற்பைய அழிச்ச.
நான் புள்ள அவனை எப்படியா பையா? டேய் உம்மாடா, ஏய் எப்படியா பையா, ஒரு பொண்ணு வாழ்க்கை கத்துச்சாடா பாடு.
வலி தாங்க மாட்டேன்.
வலி தாங்காத பொம்பளை நீ இருந்தா என்ன, செத்தா என்ன? உம்மா அடிக்கிற அடியில இந்த கமலாபுரத்துலயே அரைப்படி மூத்திரம் பேசிக்கணும்.
வேண்டாம்டா, என்னை விட்டுடுறா.
விடணுமா? விடுவதற்காகத்தான் வந்திருக்கும் வாணி.
ஏய், என்ன சொல்றது?
வேற சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
உம்மால உட்காரு, உம்மால மூடி வாய வாத்த உட்கார், உம்மால வாய மூடு, உம்மால உட்கார், உம்மால வாய மூடு, உம்மால உட்கார், உம்மால வாய மூடு, உம்மால உட்கார், உம்மால சூத்த கீசல் உட்காரு, உம்மால வாய மூடு, உம்மால உட்கார்.
யா பேர், யா பேர், யா பேர், யா பேர், யா பேர், யா பேர்.
கேட்டியா? கேட்டியா அவள?
டென்ஷன் பத்தாத கேட்ட.
ஏய், கேட்டியா அவள? சொல்லலையா? எப்படி கேக்குறது? ஆமா, நான் இப்ப உன்னோட பேரை கேட்கிறேன். உன்னுடைய பேர் என்ன?
யாப்பா
வாய. ஏய், உன்னுடைய பேர் என்ன?
யாப்பா
மூடு வாய, மூடு வாய. உன்னுடைய பேர் என்ன?
யாப்பா வாய மூட்டு சூத்தாயா சொல்லுவாங்க.
மூடுறா வாய. இதே போல அடிச்சுட்டு வாய மூட எப்படா சொல்லுவா?
ஆண்டா
ஆகா,
நல்லா இருக்குதாடியா?
நல்லா இருக்கு. அவன் குடுக்கறான், நீ வாங்குற.
இப்ப நான் கொடுக்கணும், உனக்கு வீங்கணும்.
என்னது?
தான் கேட்டுக்கிறேன்.
எச்சி வாய மூடு.
ஏய் மாடம்,
மாடம் இல்லடா, பெரிய தாவாரம்.
உன் பயிர் என்ன?
என்னுடைய பெயரா 5050.
கேட்டுக்கிற 9.
யாரு யாரா ஒன்பது? ஏய், மாமாவை பார்த்து ஒன்பதுல சொல்றா. ஏய், யாரு ஒன்பது?
ஆமா. ஏய்
ஏய், என்ன மாமா?
ஐ பேட்டா
அந்த மாமா இல்ல. ஏய்
போடு.
பாரு சின்ன கொண்ட சிங்கத்தை.
ஏய், வாடி போன்னு கூப்பிட்டேன், மரியாதை கத்துக்க உனக்கு. ஏய் மூடுற வாய போறதுல வாடி போன்னு கூப்பிடுற.
மேடம் வாங்க மேடம். செல்லம்
நான் ஒண்ணா உன் மாமன் பொண்ணா அத்தை பொண்ணா?
சேட்டு வேற எதுல வைக்க சொல்லு.
ஏய், மேல கை வைக்காத. நீ எங்கேயும் வைக்காத, போதுல போடா.
ஏய்
எனக்கு ஆண்களினாலே சுத்தமா பிடிக்கவே பிடிக்காது.
மாமா ஏ
ஏய், தொடாம பேசு, தொடாம பேசு. என்னடா
போறவனையும் விட மாட்டான்.
வயசு பத்தாது,
எதுக்கு
மூச்சு வாங்க கம்முன்னு உக்காந்துக்கிறீங்க.
எனக்கு வயசாயிடுச்சு?
நான் பார்த்து பேசிட்டே இருக்கேன். ஏய்
ஆமா, எதுக்கு அவனுக்கு வயசு பத்தாதுன்னு சொல்ற, மூச்சு வாங்கன்னு சொல்ற, பேசி பார்த்து இட்டுட்டு வரேன்னா எதுக்கு இட்டுட்டு வர?
அதுக்குதான்
ஜலப்பற.
அதுக்குன்னா எதுக்கு?
அதுக்குதான்
அதுக்குன்னா எதுக்குடா?
கேள்றா கேள்றா, சீக்கிரம் கேள்றா.
ஐயோ அதுக்குதான்.
அதான் எதுக்கு?
ஐயோ டப்பாக்கு கேட்பாங்க.
ஏய், கட்டி அழைத்த ஒரே ஒரு முத்தம்.
என்னது?
ஒன்லி ஒன்லி கிஸ்மி.
வாய முன்ற நாயே.
ஒரு டச் மீ.
ஏச்சி பாத்துற.
ஏ வாமா, மண்ணு சாப்பிட்ற மனுஷன் நாங்கன்னா சாப்பிடுறோம்.
போடா.
வாமா, ஒரே ஒரு முத்தம்.
அப்படியா? நீ ஒண்ணும் மனத்தவள. இங்க பாரு, எனக்காக என்னுடைய அண்ணன் காத்துக்கிட்டு இருப்பாரு. வடிவிட்டு நான் போகணும். ஏய் தொடாத, அண்ணன் இருக்கிறாரு.
எங்க போனோம்? நீ அண்ணன் கிட்ட போனா நாங்க யாராண்ட போறது?
எங்கடா போ? என் அண்ணன் கோவிலாண்ட இருக்கிறாரு. என் அண்ணனுக்கு மட்டும் உண்மை தெரிஞ்சது உன்னை இதே இடத்துல வெட்டிடுவாரு.
எத்தனை அண்ணனுங்களை பார்த்திருப்போம் தெரியுமா? இந்த அண்ணன் தெரியும்.
என் அண்ணனை மாதிரி பார்க்க முடியாது.
தூங்கு மூச்சு ராஜானா
ஏய் வா.
பெண்ணே, இந்த அழக காலகத்திலே தந்த தருமையிலே என்னடா?
இல்ல இல்ல, இரு இரு, நான் எதுக்கு
நான் எதுக்குடா இருக்கிறேன்?
மச்சான்?
ஏய், இதால நீ ஓரம் கட்டிக்கா.
உனக்கு எனக்கு சண்டை வானா வானா.
எதுக்கு? எதுக்குடா?
இதுக்கு அடிச்சுக்கின்னு செத்தவனுங்க எத்தனையோ பேர் இருக்கிறானுங்க. வானா மச்சான், சொல்றது கேளு.
ஏய் போடா,
நீ ஒரு 15 நாளைக்கு பாரு, நான் ஒரு 15 நாளைக்கு பாரு.
இதுல கூட்டு போயிரா இது.
ஒரு லாரியில இருந்தா 2 டிரைவர் இல்ல, இல்லைன்னா உடம்பு சூடாயிடும்.
யாருக்கா?
நீ டிரைவர் வேலை பார்த்தா நான் கில்லர் வேலை பார்ப்பேன்.
ஏய்
நீ டயரை அவுத்து மாட்டு, நான் சந்தில் பூந்து கிரிசல்.
கிரிசு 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 அடிப்பேன், ஆளு ஏமாந்து அடிப்பேன். பெண்ணே, இந்த அழக காலகத்திலே தந்த தெருவிலே செல்கின்றாய். ஆனால் சிட்டு போல இருக்கின்றாய். உன்னை பார்த்து விட்டேன், உன்னை அடையலாம். போடா உள்ள. ஏய், இங்க பார்க்க கூடாது, நீ கண்ணு கட்டு போயிடும். போயிடு, உள்ள போயிடு. கண்ணு கட்டு போயிட்ட, போடா உள்ள.
அது எப்படிதான் கெட்டு போகுது? நான்
போடா உள்ள.
மயிலே மயில நான் இறங்க போடுமா?
எப்படிடா போடும்?
அது நான் பால் வடியா படிச்சுக்கிறேன்.
ஏய்
அடிக்கிற அடியில உங்க நீ ஏன் தானா படுத்துக்கிறப்ப?
யாரு வீட்டுல உங்க அக்கா தங்கச்சி இருப்பா, அவளை இட்டுட்டு வந்து படுக்க வை.
ஏன் அக்கா
பெண்ணே, உனக்கு ஏய் பேச நேரமாடா இது?
அக்கா தங்கச்சி இருப்பாங்க.
ஐயா இங்க பாருங்கள் ஐயா, உங்களை கையெடுத்து கும்பிடுறேன், என்னை விட்டுருங்க ஐயா.
விட வேண்டுமா? விடத்தானே வந்திருக்கின்றேன்.
என்னத்த
என்னத்தா
போவதற்கு வரவில்லை அடி புள்ளிமானே.
வழி விடுவது
வழி விடுவதற்காக நீ என்ன தப்பா படிக்க உன்னை கட்டி அணைத்து முத்தம் கொடுத்து இன்ப சுகத்தை அடையாமல் போகவே மாட்டேன். ஒரே ஒரு முத்தம் கொடுத்து விடு.
அடச்சி வாய முன்ற காம வெறிபிடிச்ச நாயி.
சீயா யாரு?
ஒரு பெண்ணை பார்த்தால் தாயாகவும் தங்கையாகவும் நினைக்க வேண்டும். அதையெல்லாம் விட்டுவிட்டு இப்படி உன்னுடைய காம இச்சைக்கு இணங்க சொல்கின்றாயே, அது ஒரு பொழுது முடியாது.
அனைவரையும் பார்த்து
நீ என்னதான் ஆசை வார்த்தை கூறினாலும் சரி, என்னுடைய மனம் மாறப்போவது கிடையாது.
ஒரு நாளோ மாறாதா?
உன்னுடைய காம இச்சைக்கு இணங்க முடியாது.
முடியாதா?
ஆமா,
அனைவரையும் தாயாகவும் தங்கையாக மதிக்கு விட்டால் எனக்காக மனைவியாக வருவது யார்? வேண்டாம், வீண்வாதோ.
உனக்காக ஒரு பெண் இருக்கின்றார்.
என்னை கட்டி அணைத்து ஒரே ஒரு முத்தம் கொடுத்து விடு. என்ன சொல்ற?
முடியாது.
உன்னை பார்த்தால்
இதே இடத்துல என் உயிரே போனாலும் சரி, உன்னை கட்டி இணைத்து
சரி.
உள்ளாடி
முத்தம் தர முடியாது.
அடி பேரனுக்கு விடுத்தவளே, கட்டி அணைத்து முத்தம் கொடுக்க விடுவ முடியாதா? அடி கனவுமா?
என் தங்கை அழுகை கேட்டது. என் தங்கைக்கு ஏதாவது ஆபத்து ஏற்பட்டு விட்டதா? முத்தழகு, முத்தழகு, முத்தழகு! அம்மா, உன்னை எங்கே கண்டு தேடுவேன் அம்மா? உன்னை எங்கே? யாரது? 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 ஐயோ, தங்கச்சி, தங்கச்சி, முத்தழகு! அம்மா, முத்தழகு! அம்மா, இது என்னம்மா நடந்தது? அண்ணனுடைய தாகத்தை தீர்க்க தண்ணீர் கொண்டு வர சென்றாயே அம்மா, உனக்கு என்னம்மா நடந்தது? முத்தழகு, தங்கச்சி, முத்தழகு, முத்தழகு, முத்தழகு! ஐயோ, ஐயோ!
அம்மால பைத்தியம் ஆயிட்டுக்கிறா. அம்மால என்ன சம வேலைக்காராச்சே.
முத்தழகு! ஐயோ, என்னம்மா நடந்தது? தங்கச்சி!
மாமா,
அம்மா!
கல்யாணம் பண்ணிக்கலாமா?
முத்தழகு! அம்மா, ஏழை மக வீட்டுக்குள்ள இடம் பிழையா வந்தவளே, வாழையடி வாழையாக வளர்ந்து வரும்
கண்ணுறங்கி ஆரிரரிரரிரோ.
ஏ சனியா.
இது மண்ணு தானாகி வளர்ந்த மரம் பரம்மா, தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
தங்கச்சி, தங்கச்சி,
ஐயோ.
என்னம்மா நடந்தது? தங்கச்சி, என்னம்மா நடந்தது?
ஹை பைத்தியம், நீ பைத்தியம், இவ பைத்தியம், நீ தான் பைத்தியம்.
ஐயோ ஐயோ ஆண்டவா, என் தங்கைக்கு என்ன நேர்ந்தது ஒன்றுமே புரியவில்லையே.
வைக்கா போற எப்படி வேலை செய்து பாத்தியா?
பித்து பிடித்தாலும் போல் பேசுகின்றாளே அம்மா.
அண்ணா அண்ணா இங்க வாயா.
அன்னுடைய தாகத்தை தீர்க்க சென்றவள்ளி என்னம்மா நடந்தது?
மாமா மாமா அடிக்குது மாமா.
என்னம்மா நடந்தது?
வைக்க பொருள் நம்பி சொல்லாத என்ன சாக்லேட்டு மாமெல்லாம் வாங்கி தரேன்.
என்னம்மா நடந்தது?
நீ தாண்டா என் கற்பைய அழிச்ச.
புள்ள அவனை எப்படியா பையா? டேய் பையா, ஒரு பொண்ணு வாழ்க்கை கத்துச்சாடா பாடு.
ஐயா ஐயா
கண்ணு தெரியாத பையன் எந்த பாடு செஞ்சானோ அவனுக்கு எய்ட்ஸ் வரும்.
ஐயா, அவன் யார் தெரியுமா? என் தங்கச்சி ஐயா, என் தங்கச்சி ஐயா.
அடா பாவி,
இரு கண்களை தெரியாமல் இந்த கானகத்தின் வழியாக வந்தோம். என்னுடைய தாகத்தை தீர்க்க வேண்டும் என்று தண்ணீர் கொண்டு வர சென்றவள் ஐயா. என்ன நடந்தது ஒன்றுமே புரியவில்லை. பித்து பிடித்தவள் போல் பேசுகின்றாள் ஐயா.
கேக்குறேன் கேக்குறேன். ஏய், இது யாரு?
நீ தானே என் கற்பு அழிச்ச. அவர் தான் எனக்கு அடிச்சாரு.
ஐயோ ஐயோ
எங்க இட்டு போய், எங்க இட்டு போய்?
அங்கதான் அதோ அது போல.
அதுவும் சரி.
தங்கச்சி,
பையன் வைக்க போற எங்க இட்டுக்கிறான்?
என்னமா நடந்தது?
போ, கல்யாணம் பண்ணிக்கலாமா?
ஐயோ செருப்பாட
ஐயோ தங்கச்சி, நான் உன் அண்ணம்மா, நான் உன் அண்ணம்மா.
இல்ல நீ மாமா, நீ மாமா, நீ தான் மாமா.
மச்சான், நம்ம தப்பிச்சுடா மச்சான். ஏய் தங்கையா நீயா?
ஆமா ஐயா, என் தங்கச்சி ஐயா, என் தங்கச்சி ஐயா.
ஐயோ டேய், அவ உட்கார வேடா. டேய் டேய் உட்கார வேடா, சிரிக்கிற கொஞ்சம். ஐயோ எம்மா பைத்தியம் ஆயிட்டுக்கிறமா நீ.
நீ கம்முன்னு
ஐயோ வானா பைத்தியம் தோச்சுக்கிறேன் நான்.
ஐயா, நாங்க யார், எதற்காக இந்த காணுக்கு வந்தோம் தெரியுமா?
யார் நீங்க? எதற்காக?
நாங்க சாதாரண ஏழை கிடையாது ஐயா. நான் ஒரு நாட்டு இளவரசன் ஐயா, ஒரு நாட்டு இளவரசன்.
நாட்டு இளவரசரா?
பொய்.
ஏய் கம்முனு கம்முனு உட்கார் உட்கார். முஞ்ச கட்டுங்கயா ஐயா. கட்டி அழைத்த ஒரே ஒரு முத்தம்.
என்னது?
ஒன்லி ஒன்லி கிஸ்மி.
வாய முட.
என்னம்மா நடந்தது?
நீ தாண்டா என் கற்பைய அழிச்ச.
பையா
ஐயா
ஒரு பொண்ணு வாழ்க்கை கத்துச்சாடா பாடு.
ஐயா,
வலி தாங்க மாட்டேன்.
வலி தாங்காத பொம்பளை நீ இருந்தா என்ன, செத்தா என்ன? உம்மா அடிக்கிற அடியில இந்த கமலாபுரத்துடைய அரைப்படி மூத்திரம் பேசிக்கணும்.
வேண்டாம்டா, என்ன விட்டுடுறா.
விடணுமா? விடுவதற்காகத்தான் வந்திருக்கும் வாணி.
என்ன சொல்றது?
வேற சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
உம்மால உட்கார், உம்மால மூடி வாய வாத்த உட்கார், உம்மால வாய மூடு, உம்மால உட்கார், உம்மால வாய மூடு, உம்மால உட்கார், உம்மால வாய மூடு, உம்மால உட்கார், உம்மால சூத்த கீசில் உட்கார், உம்மால வாய மூடு, உம்மால உட்கார்.
யா பேர், யா பேர், யா பேர், யா பேர், யா பேர், யா பேர்.
கேட்டியா? கேட்டியா அவள?
டென்ஷன் பத்தாத டாக்டர்.
ஏய் கேட்டியா அவள? சொல்லலையா? எப்படி கேக்குறது? ஆமா, நான் இப்போ உன்னோட பேரை கேட்கிறேன். உன்னுடைய பேர் என்ன?
யாப்பா
வாய. ஏய், உன்னுடைய பேர் என்ன?
யாப்பா
மூடு வாய, மூடு வாய. உன்னுடைய பேர் என்ன?
யாப்பா வாய மூட்டு சூத்தாடியா சொல்லுவாங்க.
மூடுறா வாய. ஏய், இதே போல அஞ்சு பேர் வாய மூட எப்படா சொல்லுவா?
ஆண்டா
ஆடா,
நல்லா இருக்குதாடியா?
நல்லா இருக்கு. அவன் குடுக்கறான், நீ வாங்குற.
இப்ப நான் கொடுக்கணும், உனக்கு வீங்கணும்.
என்னது?
தான் கேட்டுக்கிறேன்.
எச்சி வாய மூடு.
ஏய் மாடம்,
மாடமில்லடா, பெரிய தாவாரம்.
உன் பயிர் என்ன?
என்னுடைய பெயரா ஐயா 50.
கேட்டுக்கடா 9.
யாரு யாரா ஒன்பது? ஏய், மாமாவை பார்த்து ஒன்பதுல சொல்றா. ஏய், யாரு ஒன்பது?
ஆமா. ஏய்
ஏய், என்ன மாமா?
ஐ பேட்டா
அந்த மாமா இல்ல. ஏய்
போடு.
பாரு கொண்ட சிங்கத்தை.
ஏய், வாடி போன்னு கூப்பிட்டேன், மரியாதை கத்துக்க உனக்கு. ஏய் மூடுற பையன் போறதுல வாடி போன்னு கூப்பிடுற.
மேடம் வாங்க மேடம். செல்லம்
நான் ஒண்ணா உன் மாமன் பொண்ணா அத்தை பொண்ணா?
சேட்டு வேற எதுல வைக்க சொல்லு.
ஏய், மேல கை வைக்காத. நீ எங்கேயும் வைக்க போதுல போடா.
ஏய்
அம்மா
எனக்கு ஆண்கள் என்னால சுத்தமா பிடிக்கவே பிடிக்காது.
மாமா ஏ
ஏய், தொடாம பேசு, தொடாம பேசு. என்னடா
போறவனையும் விட மாட்டான்.
வயசு பத்தாது,
எனக்கு
மூச்சு வாங்க கம்முன்னு உக்காந்துக்கினு நான் பார்த்து பேசிட்டாரு.
எனக்கு வயசாயிடுச்சு.
ஏய்
ஆமா, எதுக்கு அவனுக்கு வயசு பத்தாதுன்னு சொல்ற, மூச்சு வாங்கன்னு சொல்ற, பேசி பார்த்துட்டு வரேன்னா எதுக்கு வர?
அதுக்குத்தான்
ஜலப்பற
அதுக்குன்னா எதுக்கு?
அதுக்குத்தான்
அதுக்குன்னா எதுக்குடா?
கேள்றா கேள்றா, சீக்கிரம் கேள்றா.
ஐயோ அதுக்குத்தான்.
அதான் எதுக்கு?
ஐயோ டப்பா கேட்பாங்க. ஏய் கட்டி அழைத்து ஒரே ஒரு முத்தம்.
என்னது?
ஒன்லி ஒன்லி கிஸ்மி.
வாய முன்ற நாயே.
ஒரு டச் மீ.
ஏச்சி பாத்துற.
ஏ வாமா, மண்ணு சாப்பிட்ற மனுஷன் நாங்கன்னா சாப்பிடுறோம்.
போடா.
வாமா, ஒரே ஒரு முத்தம்.
அப்படியா? நீ ஒண்ணும் மனத்தவள. இங்க பாரு, எனக்காக என்னுடைய அண்ணன் காத்துக்கிட்டு இருப்பாரு. படிவிட்டு நான் போகணும். ஏய் தொடாத, அண்ணன் இருக்கிறாரு.
எங்க போனோம்? நீ அண்ணன் கிட்ட போனா நாங்க யாராண்ட போறது?
எங்கடா போ? என் அண்ணன் கோவிலாண்ட இருக்கிறாரு. என் அண்ணனுக்கு மட்டும் உண்மை தெரிஞ்சது உன்னை இதே இடத்துல வெட்டிடுவாரு.
எத்தனை அண்ணனுங்களை பார்த்திருப்பேன் தெரியுமா? இந்த அண்ணன் தெரியும்.
என் அண்ணனை மாதிரி பார்க்க முடியாது.
தூங்கு மூர்த்தி ராஜானா
ஏய் வா.
பெண்ணே, இந்த அழக காலகத்திலே தந்த தருமையிலே என்னடா?
இல்ல இல்ல இரு இரு, நான் எதுக்கு?
நான் எதுக்குடா இருக்கிறேன்?
மச்சான், உனக்கும் எனக்கும் சண்டை வானா வானா.
ஏய், இதால நீ ஓரம் கட்டிக்கா. எதுக்கு? எதுக்குடா?
இது அடிச்சுக்கின்னு செத்தவனுங்க எத்தனையோ பேர் இருக்கிறானுங்க. வானா மச்சான், சொல்றது கேளு.
ஏய் போடா,
ஏய்
நீ ஒரு 15 நாளைக்கு பாரு, நான் ஒரு 15 நாளைக்கு பாரு.
இதுல கூட்டு போயிரா இது.
ஒரு லாரியில இருந்தா 2 டிரைவர் இல்ல, இல்லைன்னா உடம்பு சூடாயிடும்.
யாருக்கா?
நீ டிரைவர் வேலை பார்த்தா நான் கில்லர் வேலை பார்ப்பேன்.
ஏய்
நீ டயரை அவுத்து மாட்டு, நான் சந்தில் பூந்து கிரிசல்.
கிரிச்சு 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 அடிப்பேன், ஆளு ஏமாத்த அடிப்பேன். பெண்ணே, இந்த அழக காலகத்திலே தந்த தருமையிலே செல்கின்றாய். ஆனால் சிட்டு போல இருக்கின்றாய். உன்னை பார்த்து விட்டேன், உன்னை அடையலாம். போடா உள்ள. ஏய், இங்க பார்க்க கூடாது, நீ கண்ணு கட்டு போயிடும். போயிடு, உள்ள போயிடு.
அங்க அது எப்படிதான் கெட்டு போகுது?
கண்ணு கட்டு போயிட்ட, போடா உள்ள.
நான்
போடா உள்ள.
மயிலே மயில நான் இறங்க போடுமா?
எப்படிடா போடும்?
அது நான் பால் வழியா படுத்துக்கிறேன்.
ஏய்
அடிக்கிற அடியில உங்க நீ ஏன் தானா படுத்துக்கிறப்ப?
யாரு வீட்டுல உங்க அக்கா தங்கச்சி இருப்பா, அவளை இட்டுட்டு வந்து படுக்க வை.
ஏன் அக்கா
பெண்ணே, உனக்கு ஏய் பேச நேரமாடா இது?
அக்கா தங்கச்சி இருப்பாங்க.
ஐயா இங்க பாருங்கள் ஐயா, உங்களை கையெடுத்து கும்பிடுறேன், என்னை விட்டுருங்க ஐயா.
விட வேண்டுமா? விடத்தானே வந்திருக்கின்றேன்.
என்னத்த
என்னத்தா
போவதற்கு வரவில்லை அடி புள்ளிமானே. என்னத்தா வழி விடுவதற்காக நீ என்ன தப்பா நினைக்கிறியா?
வழி விடுவது
படிக்க உன்னை கட்டி அணைத்து முத்தம் கொடுத்து இன்ப சுகத்தை அடையாமல் போகவே மாட்டேன். ஒரே ஒரு முத்தம் கொடுத்து விடு.
அடச்சி வாய முடுற காம வெறிபிடிச்ச நாயி.
சீயா யாரு?
ஒரு பெண்ணை பார்த்தால் தாயாகவும் தங்கையாகவும் நினைக்க வேண்டும். அதையெல்லாம் விட்டுவிட்டு இப்படி உன்னுடைய காம இச்சைக்கு இணங்க சொல்கின்றாயே, அது ஒரு பொழுது முடியாது.
அனைவரையும் பார்த்து
நீ என்னதான் ஆசை வார்த்தை கூறினாலும் சரி, என்னுடைய மனம் மாறப்போவது கிடையாது.
கூறினாலோ மாறாதா?
உன்னுடைய காம இச்சைக்கு இணங்க முடியாது.
முடியாதா?
ஆமா,
அனைவரையும் தாயாகவும் தங்கையாக மதித்து விட்டால் எனக்காக மனைவியாக வருவது யார்? வேண்டாம், வீண்வாதம்.
உனக்காக
என்னை கட்டி அணைத்து ஒரே ஒரு முத்தம் கொடுத்து விடு. என்ன சொல்ற?
முடியாது.
உன்னை பார்த்தால்
இதே இடத்துல என் உயிரே போனாலும் சரி, உன்னை கட்டி கிடைத்து முத்தம் தர முடியாது.
சரி, அடி பேரனுக்கு விடுத்தவளே, கட்டி அணைத்து முத்தம் கொடுக்க விடுவ முடியாதா? அடி கனவுமா?
முத்தழகு, முத்தழகு. ஏய், என்ன இது? என் தங்கை அழுவது கேட்டது. என் தங்கைக்கு ஏதாவது ஆபத்து ஏற்பட்டு விட்டதா? முத்தழகு, முத்தழகு, முத்தழகு. அம்மா, உன்னை எங்கே சென்று தேடுவேன் அம்மா? உன்னை எங்கே? யாரது? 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 ஐயோ, தங்கச்சி, தங்கச்சி, முத்தழகு. அம்மா, முத்தழகு. அம்மா, உனக்கு என்னம்மா நடந்தது? அண்ணனுடைய தாகத்தை தீர்க்க தண்ணீர் கொண்டு வர சென்றாயே அம்மா, உனக்கு என்னம்மா நடந்தது? முத்தழகு, தங்கச்சி, முத்தழகு, முத்தழகு, முத்தழகு. ஐயோ, ஐயோ,
அம்மால பைத்தியம் ஆயிட்டுக்கிறா. அம்மால என்ன செம வேலைப்பாடாச்சே.
முத்தழகு. ஐயோ, என்னம்மா நடந்தது தங்கச்சி?
மாமா,
அம்மா,
கல்யாணம் பண்ணிக்கலாமா?
முத்தழகு. அம்மா, ஏழை மக வீட்டுக்குள்ள இளம் பிள்ளையா வந்தவளே, வாழையடி வாழையாக வளர்ந்து வரும் அன்னவளே, என் மனதை
கண்ணுறங்கி ஆரிர் ஆரிர் ஆரிரோ.
தானாகி வளர்ந்த மரம் பாரம்மா. தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
தங்கச்சி, தங்கச்சி, என்னம்மா நடந்தது? தங்கச்சி, என்னம்மா நடந்தது?
ஐ, பைத்தியம்.
ஐயோ
நீ பைத்தியம், இவ பைத்தியம், நீ தான் பைத்தியம்.
ஐயோ ஆண்டவா, என் தங்கைக்கு என்ன நேர்ந்தது ஒன்றுமே புரியவில்லையே.
வைக்கா போற எப்படி வேலை செய்து பாத்தியா?
பித்து பிடித்தாலும் போல் பேசுகின்றாளே அம்மா.
அண்ணா, அண்ணா, இங்க வாடா.
அன்னுடைய தாகத்தை தீர்க்க சென்றவள் நீ, என்னம்மா நடந்தது?
மாமா மாமா அடிக்குது மாமா.
என்னம்மா நடந்தது?
வைக்க பொருளை நம்பி சொல்லாதன்னா மாப்பிள்ளை எடுத்து மாமனா வாங்கி தரேன்.
எனக்கு என்னம்மா நடந்தது?
போ, நீ தாண்டா என் கற்பைய அழிச்ச.
போடா அவனை. ஐயா பையா, டேய். அம்மாடா, ஏய். ஐயா பையா, ஒரு பொண்ணு வாழ்க்கை கத்துச்சாடா பாடு.
ஐயா ஐயா
கண்ணு தெரியாத பையன் எந்த பாடு செஞ்சானோ அவனுக்கு எய்ட்ஸ் வரும்.
ஐயா ஐயா, ஏய், அவ யார் தெரியுமா? என் தங்கச்சி ஐயா, என் தங்கச்சி ஐயா.
அடா பாவி,
இரு கண்களை தெரியாமல் இந்த கானகத்தின் வழியாக வந்தோம். என்னுடைய தாகத்தை தீர்க்க வேண்டும் என்று தண்ணீர் கொண்டு வர சென்றவள் ஐயா, என்ன நடந்தது ஒன்றுமே புரியவில்லை. பித்து பிடித்தவள் போல் பேசுகின்றாள் ஐயா.
கேக்குறேன் கேக்குறேன் இரு. ஏய், இது யாரு?
நீ தானே என் கற்பு அழிச்ச. அவர் தான் எனக்கு எடுத்தாரு.
ஐயோ ஐயோ
எங்க இட்டு போய், எங்க இட்டு போய்?
அங்கதான் அதோ அது பொண்ணு.
ஐயோ சரி.
தங்கச்சி,
ஏ பையன் வைக்க போற எங்க இட்டுக்கிறான்?
என்னமா நடந்தது?
போ, கல்யாணம் பண்ணிக்கலாமா?
ஐயோ செருப்பாட
ஐயோ தங்கச்சி, நான் உன் அண்ணன்பா, நான் உன் அண்ணன்பா.
இல்ல, நீ மாமா, நீ மாமா, நீ தான் மாமா.
மச்சான், நம்ம தப்பிச்சிடலாம் மச்சான். ஓ ஓடிடும். ஏய் தங்கையா நீயா?
ஆமா ஐயா, என் தங்கச்சி ஐயா, என் தங்கச்சி ஐயா.
ஐயோ டேய், அவளை உட்கார வைடா. டேய் டேய் உட்கார வைடா. சிரிக்கிற கொஞ்சம். ஐயோ எம்மா பைத்தியம் ஆயிட்டுக்கிறமா நீ.
நீ கம்முனு இரு.
ஐயோ வாடா, பைத்தியம் தோச்சிக்கிறேன் நான்.
ஐயா, நாங்க யார், எதற்காக இந்த காடுக்கு வந்தோம் தெரியுமா?
யார் நீங்க? எதற்காக?
நாங்க சாதாரண ஏழை கிடையாது ஐயா.
என்ன
நான் ஒரு நாட்டு இளவரசன் ஐயா, ஒரு நாட்டு.
நாட்டு இளவரசரா?
பொய்.
ஏய் கம்முனு கம்முனு உட்கார் உட்கார். முஞ்ச கட்டுறியா? உட்கார். ஐயா.